ஏதோ ஏதோவொரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஏதோ ஏதோ ஏதோவொரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். என்ன காலையில் எழுந்த உடனே ஏதோ ஏதோ ஒரு மயக்கம் அப்படிங்கிற பாட்டு பாடுறேன்னு நினைக்கிறீங்க நினைக்கிறேன். இது வந்து இந்த பாடல்கள்லாம் வந்து டிஎம்எஸ், சுசீலா, அப்புறம் அடுத்தது நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது சரோஜாதேவி அம்மா, எம்ஜிஆர், இது எம்எஸ்வி, இந்த சாங்ஸு இதுதான் பொற்கால பாடல்கள் அப்படின்னு கூட நம்ம அதை சொல்லிப்போம். நம்ம வந்து அந்த காலத்தெல்லாம் வந்து நம்ம ஸ்கூ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது என்ன பண்ணுவோம், வாத்தியார் வந்து நம்மளுக்கு வந்து இலக்கண வகுப்பு எடுப்பார். அப்போ வந்து நம்மளுக்கு ஏதோ அப்படியே ஒரு பெரிய விளக்கெண்ண குடித்தாப்புல இருக்கும். ஏன்னா அது வந்து அடுக்கு தொடர், இரட்டை கிளவி.